மனித உரிமைகள் கழகம் அரசியல் கட்சி சார்பாக இன்னைக்கு மாவட்ட ஆட்சியர்கள்ட்ட சிங்கிள் பெட்டிஷன் கொடுக்கறதுக்காக வந்திருக்கிறோம். என்ன காரணத்துக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீவ அரசு மேல்நிலைப் பள்ளியில் படிக்கிற குழந்தைகள், அந்த குழந்தைகளை கட்டிட வேலையில் ஈடுபடுத்தியிருக்கிறாங்க. இது முற்றிலும் தவறான ஒரு விஷயம். இதை வந்து ஒரு 1 லட்சம் 1.5 லட்சம் சம்பளம் வாங்குற ஆசிரியர்கள் திறம்பட செஞ்சுட்டு போயிடலாம் கவர்மெண்ட்டுக்காக. இங்கே படிக்க வந்த பிள்ளைகளை படிக்கிறத விட்டுப்புட்டு கட்டிட வேலையில் ஈடுபடுத்துறதுல என்ன நியாயம் அப்படிங்கிறத கோரிக்கையாக கேட்டு மனு கொடுக்க வந்திருக்கிறோம். இது மட்டும் இல்லாமல் அந்த வளாகத்துக்குள்ளே தான் முதன்மை கல்வி அலுவலரோட அலுவலகம் இருக்குது. மற்ற கல்வி அலுவலர்களோட ஆஃபீஸ் ஃபுல்லாகவே உள்ளதாக இருக்குது. பக்கத்தில் இருந்துக்கிட்டே அதை கவனிக்காமல் இருக்கிறாங்களா அல்லது கண்ணு காணாமல் இருக்கிறாங்களான்னு தெரியல. இந்த கட்டிடத்துக்காக ஒதுக்கப்பட்ட தொகையை வந்து என்னாச்சு? இந்த சின்ன பிள்ளைங்களை வச்சு வேலை வாங்குறாங்க இல்லையா, இப்போ அதுக்காக ஒதுக்கப்பட்ட தொகைகள் என்னாச்சு? அது அரசு ஊழியர்கள் வந்து பாக்கெட்டில் போட்டுக்கிட்டாங்களா? ஏன் குழந்தைகளை வச்சு இந்த மாதிரி வேலையாகணும்? ஏழை எளிய மக்கள் படிக்கிற இந்த அரசாங்க பள்ளியில் நடக்குது இந்த மாதிரி ஒரு விஷயங்கள். இதை கேட்குறதுக்கு ஆள் கிடையாது. இதே ஒரு சிபிஎஸ்சி ஸ்கூலோ ஒரு ஐசிசிபிஎஸ்சி ஸ்கூலோ நடக்கிறது இந்த மாதிரி நடந்திருந்தால் இது ஒரு பெரிய பிரச்சனை ஆக்கியிருப்பாங்க. ஏழை வீட்டு பிள்ளைங்க படிக்கிற இடம் அந்த ஸ்கூலு. இதை மனித உரிமைகளுக்காக வன்மையாக கண்டிக்கிறது. இதை வந்து மாவட்ட ஆட்சியர்கிட்ட நாங்கள் மனுவாக கொடுக்குறோம். இதில் சம்மந்தப்பட்ட அதிகாரிகள், தலைமை ஆசிரியர், உடற்கல்வி ஆசிரியர் அத்தனை பேரும் இதில் கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும். சட்டப்படியான நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதை நான் ஆட்சியர்கிட்ட மனுவாக கொடுக்குறோம். இது போக இன்றைக்கி மாவட்ட ஆட்சியர்கிட்ட மனு கொடுக்க வந்திருக்கிறோம். இங்கே பொதுமக்களோட கூட்டம் அதிகமாகவே இருக்குது. இந்த திங்கட்கிழமை மட்டும் கூட ஒரு 4 கவுண்டர் அதிகமாக ஓப்பன் பண்ணால் நல்லாயிருக்கும். கொஞ்சம் மக்களோட நெருக்கடியை கொஞ்சம் குறைச்சிக்கிடலாம். இது போக என்னென்னா 9 மணிக்கு தான் ஊழியர்கள் வராங்க, கலெக்டர் ஆஃபீஸோட ஊழியர்கள் வராங்க. கொஞ்சம் ஏர்லியாக வரணும். ஒரு 8 மணி 7 மணிக்கெலாம் வந்து கொஞ்சம் திறந்து வச்சாங்கன்னா இந்த கூட்டத்தோட அளவு கொஞ்சம் குறைச்சிக்கிடலாம். நாங்கள் மாவட்ட ஆட்சியாளர்கிட்ட நேரடியாக எங்களோட கோரிக்கைகளை முறையிடுறதுக்கு வசதியாக இருக்கும். ரொம்ப நன்றி. அப்படின்னா இந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடக்கிற இந்த கவுண்டர் குறைவுனால மக்கள் கூட்ட நெருக்கடியின் காரணமாக இந்த சீல் அடிக்கிற ஆஃபீஸர்லாம் ஊழியர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, மக்களை வந்து புகார் பெட்டியில் போட்டுட்டு போங்க, நாங்கள் ஆட்சியரோட நேரடி பார்வைக்கு கொண்டு போயிடுவோம் அப்படிங்கிற மாதிரி தவறான தகவல் கொடுக்குறாங்க. இது நடக்குமா நடக்காதான்னு மக்கள் எதிர்பார்ப்போட கிளம்பி போக வேண்டிய சுச்சுவேஷனுக்கு இங்கே ஆளாகிறாங்க. இதையும் தடுக்கணும். மாவட்ட ஆட்சியர் பொதுமக்கள்கிட்டையும் சரி, எங்களை மாதிரி ஒரு இயக்கங்கள்ட்டையும் கட்சிகள்கிட்டையும் நேரடியாக மனு வாங்கணும் அப்படிங்கிறது எங்களோட கோரிக்கையாக வச்சுக்கிறோம்.